Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லக்ஷ்மிக்கு தான் அண்ணனோட நிலத்தை தான் மகேஷ் வாங்க போறாரு அப்படின்ற விஷயம் மகேஷ் மூலியமாவே தெரிய வருது. மகேஷ் அவங்க அண்ணனோட பேரையும் லலிதாவோட பேரையும் சொன்னதுமே லக்ஷ்மி பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மகேஷ் வந்து உங்க சிஸ்டர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து கையெழுத்து போடணும்னு சொன்னதுனால லலிதா கவினோட அப்பாவை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி லக்ஷ்மியை நேரடியாக வந்து பார்த்து நீ ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க அண்ணி முதல் முறை வீட்டுக்கு வந்ததுனால லக்ஷ்மி அவங்களுக்காக சமைச்சு போடுறாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க ரொம்பவே வந்து எமோஷ்னல் ஆயிடுவாங்க. அதே மாதிரி முதல் முறை வந்திருக்கிறதுனால புடவை, பூ, பழம், குங்குமம் எல்லாம் வச்சு கொடுக்க அவங்க இன்னுமே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி நீ என்னோட வீட்டுக்கு வந்து நான் எப்போ உனக்கு இந்த மாதிரி கொடுக்கறது, உங்க அண்ணனோட மனசு எப்போ மாறுமோ தெரியல அப்படின்னு அவங்க ரொம்பவே வந்து எமோஷ்னல் ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் துளசி கழுத்துல இருக்கிற தாலியை வந்து முருகன் வந்து பார்த்துடுறாரு. துளசி கோவிலுக்கு போயிருக்கும் போது முருகன் அங்க வந்து உள்ள கோவிலுக்குள்ள போவாரு. அப்போ அந்த தாலியை வந்து முருகன் வந்து பார்த்துடுறாரு. இதை பார்த்ததுமே முருகன் வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுவாரு. நேரடியா நேரா வீட்டுக்கு போயிட்டு லக்ஷ்மி கிட்ட வந்து கேட்குறாங்க. லக்ஷ்மி ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ நேரா வந்துட்டு துளசியை பத்தி சொல்றாங்க. துளசி ஏன் ஒரு மாதிரி இருக்கான்னு கேட்குறியா அப்படின்லாம் கேட்க, அதெல்லாம் இல்லை, துளசி கழுத்துல இருக்கிற தாலியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சைகையிலே சொல்ல, அதை கேட்டு லக்ஷ்மி வந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீங்க போய் சொல்றீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சைகையிலே சொல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு சமாளிக்கிறாங்க. உடனே முருகன் வந்துட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. நான் பார்த்துட்டேன், எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சைகையில சொல்ல, அதை கேட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் லக்ஷ்மி முருகன் கிட்ட வந்து சொல்றாங்க. இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது, இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு முருகன் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே லக்ஷ்மியும் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. முருகனும் வந்து அதை நினைச்சு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாரு. நேரடியா முருகன் இதை பத்தி துளசி கிட்டேயே கேட்குறாங்க. துளசியும் எல்லா விஷயத்தையும் சொல்லி முருகன் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி அழறாங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.